கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக நம்முடைய வாழ்க்கையில் இந்த வருஷத்தில். இன்னைக்கு உங்கள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக என் தேவன் என்னை நினைத்த கிருபைக்காக தேவன் அதிகமாக ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த சபை ஊழியர் அவர்களுக்கும் சபை போதகர் சபை மூப்பர் யாவருக்கும் கர்த்தராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால என்னோட வாழ்த்து வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தர் இதே இதை விட இன்னும் ஆயிரம் மடங்கு சந்தோஷம் தந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைங்களையும் இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். இன்னைக்கு நம்ம கொஞ்ச நேரம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் திருச்ச திருச்சபையானது நமக்கு தந்த வசனமானது ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினோராவது வசனம். பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம். வசனம் சொல்லுது, பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க. எவ்விதமாய்? இவ்விதமாய், எவ்விதமாய், இவ்விதமாய். ஓகே, எவ்விதமா தான் அந்த இவ்விதமானா எவ்விதம் கேட்குறேன். எப்படி வந்து அன்பு கூர்ந்திருக்கிறாரு தேவன்? இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க ஒரே குமாரனை கொடுத்திருக்கிறார். குட். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் என்ன செய்யணுமா? அன்பு கூர்வதற்கு கடனாளிகளாய் இருக்கிறோம். அப்ப நம்மெல்லாம் எப்படி நம்மெல்லாம் யாரு? கடனாளிகள். நம்ம யாரு? கடனாளிகள். எதுக்கு கடனாளிகள்? அன்பு கூறுதல கடனாளிகள். ஏன்னா அவர் வந்து ஒத்து மொட்டை மொத்த அன்பையும் வந்து என்ன செஞ்சுட்டாங்க இயேசப்பா தேவன் வந்து நம்ம மேல வச்சுட்டாங்க, நமக்கு தந்துட்டாங்க. எப்படி தந்தாங்க? எவ்விதமாய் தந்தாங்க அப்படின்னா பாருங்க, ஒன்பதாம் வசனத்துல பாருங்க, ஒன்பது பத்துல ஒன்பதுல நான் வாசிக்கிறேன் கேளுங்க. தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு, யாரு பிழைக்கும்படிக்கு? நம்ம நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. அப்ப அவர் நம்ம மேல வச்சுக்கிற அன்பு எப்படி வெளிப்பட்டுச்சுதான்? அவருடைய ஒரே ஒரு குமாரன், அந்த ஒரு குமாரனை ஒன் அண்ட் ஒன்லி சன், அந்த சன்னை யாருக்கு கொடுத்துருக்காங்க? நமக்காக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய அன்பு, எவ்வளோ பெரிய அன்பு தேவன். அதாவது இப்போ வந்து பக்கத்தில் வந்து ரொம்ப வந்து நிறைய இடத்துல நோய்வாய் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் மரித்து போயிட்டு இருக்காங்க. நம்ம குடும்பத்தில் யாராவது ஒரு பிள்ளையை வந்து பலி கொடுத்துட்டா எல்லாருக்கும் வந்து சரியாயிரும் அப்படின்னு வந்து இன்கேஸ் ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா நம்ம நம்ம பிள்ளைய பலி கொடுக்க ரெடியாக இருப்போமா? ஒரு லட்சம் பேர் பிழைக்கிறாங்கல்ல, கொடுப்போமே, நம்ம பிள்ளை ஒரு பிள்ளை தானே, கொடுத்துருவோமா?
அப்போ தேவன் அவருடைய ஒத்தைக்கு ஒத்த பிள்ளையை கொடுத்துருக்காரு. நம்மளாவது ரெண்டு மூணு வச்சிருக்கோமே, அப்படிதானே? அவர் ஒரே ஒரு பிள்ளைய நமக்காக கொடுத்துருக்கிறாரே. அப்போ எவ்வளோ அன்பு நம்ம மேல, எவ்வளோ அன்பு. இந்த அன்புக்கு நம்ம பாத்திரனா இருக்கிறோமா? அதுக்கு அடுத்த வசனம் பாருங்க. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல. நம்ம வச்சுக்கிற அன்புலாம் கிடையாது, இதெல்லாம் சும்மா கொஞ்சம் போல நம்ம தேவைக்கு சும்மா சும்மா என்ன அந்த அன்புலாம் இல்லை. அவர் சொல்றாரு, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிற்று. அப்ப அன்பு எப்படி உண்டாகுது, எங்க இருந்து அன்பு பிறக்குது அப்படின்னா, அவர் நம்ம மேல வச்ச அன்புனால ஒரே ஒரு குமாரனை நமக்கு தந்ததுனால ஜீவ, அதாவது பாருங்க, பாவ நிவிர்த்தி பலியாக, பாவ நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக பலியாக கொடுக்கிறாரு. ஒரே ஒரு குமாரனை நம்மளுடைய பாவங்களுக்காகவும் நம்ம அக்கிரமத்துக்காகவும் நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும் என்ன செய்றாரு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்றாங்க, நமக்கு இந்த பூலோகத்துல அவர் சிலுவையில அறையப்படுறதுக்காக தேவன் வந்து மனப்பூர்வமா ஒப்பு கொடுக்குறாரு. அப்போ அவர் பிள்ளைய காட்டிலும் அப்ப யார் மேல நான் அதிகமா அன்பு வச்சிருக்கிறாரு? நம்ம மேல. நமக்கு அந்த விசுவாசம் இருக்கா? அந்த அன்பு இருக்கா? That much ஈக்குவலாக நம்ம அன்பு கூர்றோமா? அந்த அளவுக்கு அன்பு கூர்றோமா? ஆனால் அவர் ஒட்டுமொத்த அன்பையும் நம்ம மேலே போட்டார். இப்போ நம்ம எப்படி இருக்கோம்னா கடனாளியாக இருக்கிறோம். ஏன்னா நம்ம அவ்வளோகான அன்பு வச்சிருக்கிறோம். இந்த கடனை நம்ம திரும்பி திருப்பி செலுத்தணும். எப்படி செலுத்த போகிறோம்? செலுத்திடலாமா? சொல்லுங்க, செலுத்திடலாமா? எப்படி செலுத்த போகிறோம்? முன்னாடி நம்மளுடைய நான் ஊர்களில் வந்து பணிபுரிஞ்ச பணிபுரிஞ்சன்னு இல்லை, சாக்ரிஃபைஸ் பண்ண மிஷினரி மாதிரிலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க அன்பை வந்து கடன் திருப்பி செலுத்தினாங்க, கடனெல்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஊரில் வந்து முதல் முதல்ல வந்து வந்த மிஷினரி அப்படின்னு யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா தாமஸ் ராக்லாண்ட் ஐயா. ராக்லாண்ட் ஐயா பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து லண்டன் மாநகரத்தில் பிறந்து வளர்ந்தாங்க. சின்ன வயசுலேயே வந்து அம்மா அப்பாலாம் இறந்துட்டாங்க. அவங்களுக்கு அவங்க மாமாவுடைய கஸ்டடியில் தான் வளர்றாங்க. படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. உடனே வந்து அவங்க மாமா வந்து லண்டன் யூனிவர்சிட்டியில், கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் என்ன செய்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க. கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு யூனிவர்சிட்டி. அந்த யூனிவர்சிட்டியில் படிக்க வைக்கிறாரு. இவர் வந்து மேத்தமெட்டிக்ஸ் முடிக்கிறாரு. முடிச்சுட்டு அதே காலேஜில் ப்ரொஃபஸராகவும் இருக்கிறார். ப்ரொஃபஸராக வந்து அங்கே இருக்கிறாரு. அப்போ நல்ல ஒரு சேலரி இருக்கும்ல கண்டிப்பாக. ஆனால் அவர் சின்ன வயசுலேயே கற்றுக்கொண்ட பாடங்கள், சின்ன வயசுலேயே ஆண்டவரை பற்றி அவர் அறிஞ்சுக்கிட்டதுனால அதனால ஆண்டவருக்காக நம்ம எப்படியாவது வந்து சர்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அடுத்து என்ன படிக்கிறாருன்னா பிடி படிக்கிறாரு.
ஐயர்வாளுக்கு படிக்கிறாங்க, குருவானவருக்கு படிக்கிறாங்க, படித்து முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில கூடுகை, ஒரு சில கூட்டங்கள் மூலியமாக என்ன செய்கிறாங்க, இந்தியாவில் வந்து கிறிஸ்தவர்கள் வந்து ரொம்ப கம்மியாக, கம்மியில் இந்தி கிறிஸ்தவர்களே இல்லை, நம்ம என்ன செய்யணும், அந்த நாட்டுக்கு போய் ஆண்டோடைய அன்பை சொல்லணும்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, வராங்க. அப்படி வந்தவரில் தான் யார் ஒருத்தர் அப்படின்னா ராக்லாண்ட் ஐயா. நம்மளை தேடி வராங்க. அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்காக வராங்க. அவங்க வாங்கிக்கிட்டாங்கல்ல கடன், அந்த கடனை திருப்பி செல்றதுக்காக வாங்க, திருப்பி செல்றதுக்காக வர்றாங்க. வந்த உடனே டபால்னு எல்லா ஊருக்குள்ளேயும் போய் ஆண்டரை பற்றி சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா லாங்குவேஜ் ப்ராப்ளம். அவர் இங்கிலீஷில் தசு புசுன்னு பேசுவார். ஆனால் நம்ம நா நம்ம ஆளுக்க நம்ம என்ன பேசுவோம், சுத்த தமிழ். அவன் இங்கிலீஷில் பேசினா ஒன்று கூட தெரியாது. அப்போது நம்மளுடைய லாங்குவேஜை லேர்ன் பண்ணுறாங்க. அப்போ எவ்வளோ டெடிக்கேட்டாக இருக்கிறாங்க பாருங்கள். நம்மளாம் வந்து நம்ம நாட்டில் இருந்து ஆனா அவனா எத்தனை ஆனா அவனா இக்கு இங்கு எல்லாத்தையும் லேர்ன் பண்ணி சரளமாக ஓரளவுக்கு பேசுகிற அளவுக்கு கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் சிவகாசி பகுதிக்கு வராரு. சிவகாசி பகுதிக்கு வந்து அதுக்கப்புறம் அந்த பாமர மக்களோட என்ன செய்கிறாங்க, மிங்கிளாகிறாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பனைமரங்கள்லாம் வந்து நிறையா இருக்கும். பனைமரத்தில் வந்து எப்படி ஒரு ஊழியம் பண்ணார் அப்படின்னா, பனைமரத்தில் வந்து பனம் பனைமரம் ஏறுற தொழில் தான் அந்த சைடு எல்லாமே. அப்போ அங்கே பனைமரம் ஏறிடுவார் ஒருத்தர், அவர் இறங்குற வரைக்கும் இவர் கீழே வெயிட் பண்ணுவாராம். அவர் கீழே வெயிட் பண்ணி அவர் இறங்கி முடிச்சுட்டு அடுத்த பனை ஏறதுக்குள்ளே அந்த கேப்பில் ஆண்டரை பற்றி சொல்லுவாராம். அதுக்கப்புறம் அடுத்த பனை அவர் ஏறிடுவார், அவர் இறங்குற வரைக்கும் திரும்ப அடுத்த பனையில கீழே நிற்பார். அதுக்கப்புறம் அந்த கேப்பில் அவர் அடுத்த பனை ஏறதுக்குள்ளே ஆண்டரை பற்றி கொஞ்சம் சொல்லுவாராம். இப்படி சொல்லி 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 கடனை தீத்தாரு. அப்படி மாத்திரம் இல்லை, அதுக்கப்புறம் உள்ளூரெல்லாம் உள்ளுக்குள்ளே ஊருக்குள்ளே பார்க்கும்போது ஜமீன்தாரெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய வயல்களெல்லாம் வந்து எப்படி வேலை வாங்குறாங்க அப்படின்னா, பெண்கள் வந்து இந்த நம்ம ஏர் பூட்டி மாடை மாடை வந்து ஏர் பூட்டி உழுவோம் இல்லையா, அப்படி ஏர் பூட்டி உழும்போது ஒரு சைடில் மாடும் இன்னொரு சைடில் பெண்களையும் வச்சுருந்தாங்களாம். பெண்களுக்கு மேலே வந்து அந்த சுமையை வந்து சுமத்தி ஒரு பக்கம் பெண்கள் நிற்பா, இன்னொரு பக்கம் மாடு நிற்கும். இப்படி தான் வந்து என்ன செஞ்சாங்களாம், உழுதாங்களாம். இது எதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுது அப்படின்னா அடிமைத்தனத்தை. அவ்வளோ அடிமையாக இருந்திருக்கிறாங்க ஜனங்கள். நீங்களும் நானும் தான், நம்மளுடைய மூதாதையர்கள் தான். அவ்வளோ அடிமையாக இருந்தவங்களை இவர் என்ன செய்கிறாரு, ஐயோ இப்படி இருக்காங்களா ஜனங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்காக தானே ஆண்டவர் மரிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, ரொம்ப வைராக்கியமாக ஊழியம் பண்ணுறாரு. ரொம்ப வைராகியமாக. அப்போது ஒரு நாள் வந்து அப்படியே அந்த சைடில் வந்து ஆண்டவரை பற்றி சொல்லிட்டே போகும்போது ரொம்ப தாஸ்டியாக ரொம்ப தாகமாக இருந்திருக்குது. உடனே என்ன பண்ணுறாரு, ஒரு அம்மா கிட்ட போய் எனக்கு கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி தாங்களேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க மேல்குலத்தை சார்ந்தவங்க, இவரை வந்து ரொம்ப கீழே பார்க்குறாங்க. அப்போ இவர் கோட்டு சூட்லாம் போட்டு நின்றுருக்காரு. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, தண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை. சரி இவர் ரொம்ப தாகமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு செம்பு அப்போ கிண்டி வச்சுருப்பாங்கல்ல கூழ், அதை என்ன செய்கிறாங்க கொண்டு வராங்க ஒரு அம்மா. கொண்டு வந்து கையை நீட்டுங்க தாரேன், செம்புலலாம் நாங்கள் தரமாட்டோம், தீட்டு போட்டுரும், கையை நீட்டுங்க தாரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து ஸ்பூனை வச்சு சாப்பிட்டாலும் ஃபோர்க் வச்சு சாப்பிட்டாலும் இப்படி எடுத்துலாம் சாப்பிட்டாலே கிடையாது. அப்போ எப்படி இப்படி வச்சு குடிக்க முடியும்? அவருக்கு அது ப்ராக்டிஸ் இல்லை.
உடனே என்ன பண்றாரு, குடிச்சு பார்க்குறாரு, மேலெல்லாம் கொட்டுது. சரி இது எனக்கு செட் ஆகாதுமா அப்படின்னு சொல்லிட்டு தலையில மாட்டி இந்த தொப்பியை தூக்கி ஊத்துங்க அப்படின்ட்டு அதுல ஊத்தி குடிச்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் சட்டி பானையில இல்லை தொப்பியில கூழ் வாங்கி குடிச்சிட்டு அலையுதோம் சொல்லுங்க? கடனை செலுத்துறோமா? அவங்கெல்லாம் கடனை செலுத்துறாங்க. நாற்பத்தஞ்சு வயசுல மரித்து போயிட்டாரு. ஆயிரத்தி நானூறு வில்லேஜஸ் பார்த்துருக்கிறாரு. ஆயிரத்தி நானூறு வில்லேஜஸ் சந்திச்சு ஏராளமான சர்ச்சஸ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவர் மூலியமா கட்டப்பட்டிருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடன் என்ன செஞ்சுட்டாரு, செலுத்திட்டாரு. நாற்பத்தஞ்சு வயசுலயே டியூபர்குலோசிஸ் அவருக்கு புற்றுநோய் வந்து என்ன செஞ்சுறாங்க, அவர் வந்து மரித்து போயிட்டாரு. ஹல்லேலூயா. நம்ம எத்தனை வருஷமா அந்த பைபிளை தூக்கிக்கிட்டு இருக்கோம்? எத்தனை வருஷமா நம்ம கடனாளியா சுத்திக்கிட்டு இருக்கோம்? நீங்க யாருக்கிட்டையாவது ஒரு ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு இவ்வளோ ஃப்ரீயா நீங்க சுத்துவீங்க? கடன் கொடுக்காம சுத்த விட்டுருவாரு கடன்காரன். சுத்த முடியுமா? கழுத்துல துண்டை போட்டு இறுக்கி வட்டி கேட்பான். கேட்பானா மாட்டானா? அப்ப ஆண்டவர் நம்ம மேல எவ்வளோ அன்பு வச்சு அவரோட சொந்த குமாரன் நமக்கு தந்துட்டாரு. இந்த அன்பை நம்ம எத்தனை பேருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அன்பு செலுத்தணும். அன்பு செலுத்துதல நம்ம கடனாளிகளா இருக்கிறோம். சீக்கிரமாகவே என்ன செய்யணும், நம்ம அன்பு செலுத்தணும். பாருங்க, ரெண்டு பதினெண்டு பன்னெண்டாவது வசனம் என்ன சொல்லுது பாருங்க. தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. தேவனை யாருமே எப்பவுமே பார்த்தது கிடையாது. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால், ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார், அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படுமா. நம்ம ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பா இருந்துட்டோம் அப்படின்னா அன்பு என்ன செய்யுமா, பூரணப்படுமா. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கறது என்ன, எல்லாருக்கிட்டையும் அன்பா இருங்க. நமக்கு பழைய ஏற்பாடுல பார்த்தீங்கன்னா பத்து கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனா புதிய ஏற்பாடுல அதை அப்படியே சுருக்கி உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இதுதான் நம்ம கொடுக்கப்பட்ட பிரதான கற்பனைன்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த கற்பனையின்படி நம்ம அன்பா இருக்கிறோமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு கூறிக்கிட்டு இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி கர்த்தர் இன்னைக்கு நம்மகிட்ட கேட்குறாங்க. அன்புனா என்ன? ஒரு விட்டு கொடுக்கறது, எல்லாத்தையும் சகிச்சு போறது, யார் என்ன சொன்னாலும் கொஞ்சம் பொறுத்து போறது, கொஞ்சம் பொறுத்து போயிருவோமே, கொஞ்சம் சகிச்சு போயிருவோமே, என்ன நடந்துற போகுது? ஆபிரகாமை பார்த்தோம் அப்படின்னா ஆபிரகாம் பன்னிரெண்டா ஆதியாகமம் பன்னிரெண்டாம் வசனத்துல பன்னிரெண்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் வந்து என்ன செய்றாங்க, ஒரு பெரிய மந்தையா இருக்குது. அவனுக்கும் ஒரு திரளான மந்தை இருக்குது, இவனுக்கும் ஒரு திரளான மந்தை இருக்குது. அப்போ ரெண்டு மேய்ப்பர்கிடையே என்ன செய்யுது, வாக்குவாதம் வருது. அவனுக்கு இவனுக்கும் வாக்குவாதம் வருது. உடனே சொல்றாங்க, ஆபிரகாம் வந்து டிசைட் பண்றாரு, இங்க வா, உன்னுடைய சந்ததியும் வந்து உன்னுடைய மாடு சந்த எல்லாமே வந்து ரொம்ப பெருக்கமாக இருக்குது, என்னையும் வந்து ஆண்டவர் நல்லா ஆசீர்வச்சிருக்காரு, நம்முடைய மெய்ப்பர்களுக்கு இடையில என்ன வருது? சண்டை பயங்கரமாக வருது. அதனால என்ன பண்ணிடுவோம், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வலதுபுறமாக போனால் நான் இடதுபுறமாக போகிறேன், நீ இடதுபுறமாக போனால் நான் வலதுபுறமாக போகிறேன், நீ எந்த பக்கம் போறியோ நீ சூஸ் பண்ணுன்றாரு. இன்னைக்கு வந்து சொத்து வீட்டில் பங்கு வைக்கும்போது நீங்கள் முன் போர்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் பின் போர்ஷன் எடுத்துக்கிறோம், நாங்கள் பின் போர்ஷன் எடுத்துகிட்டு நீங்கள் முன் போர்ஷன் எடுத்துக்கிங்கன்னு சொன்னால் சரின்னு சொல்லிடுவாங்க. மூத்தவன் நான் அங்கே தான் இருப்பேன், இளையவன் நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி ஒரு போர்க்கொடி வந்துடும், அப்படி தானே? ஆனால் எங்கள் ஆபிரகாம் சொல்ல, நீ எந்த பக்கம் போறியோ போப்பா, நீ வலது பக்கம் போனால் நான் இடது பக்கம் போகிறேன், நீ இடது பக்கம் போனால் நான் வலது பக்கம் போகிறேன் அப்படின்றார். உடனே லோத்து ஆஹா இதான்டா சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளி போறாரு. அப்படி கண்களை ஏறிட்டு பார்க்குறாராம். ஏறிட்டு பார்த்து எங்கடா பச்சை பச்சைன்னு தெரியுதுன்னு சொல்லிட்டு அங்கே தள்ளி பார்க்குறாரு. சோதோம் கொமோரா பட்டருக்கு அங்கே போயிட்டார். அங்கே தான் பச்சை பசேன்னு இருக்குன்னு, இக்கரைக்கு அக்கறை பச்சையாகத்தான் இருக்கும். எல்லா பக்கமும் இங்கேருந்து பார்த்துட்டு அங்கேருந்து பார்க்கும்போது பச்சை பச்சேன்னு இருக்கும். பக்கத்தில் போனாதான் தெரியும் எல்லா விஷயங்களும். அதே போல் அங்கே பச்சையாக இருக்குன்ட்டு யார் போயிட்டா? லோத்து போயிட்டார். லோத்து போனாரு. பார்த்தா அது என்ன பட்டணம்? சோதோம் கொமோரா பட்டம் உள்ளுக்குள்ள இருக்குது. பயங்கர மோசமான ஜனங்கள், பயங்கர அட்டுழியமான ஜனங்கள். அங்க உள்ள ஜனங்கள் எல்லாம் மகா சீர்கேடா இருந்தாங்க. ஆனா இங்க ஜஸ்ட் ஆப்போசிட் யார் இருக்கிறா? ஆபிரகாம் இருக்கிறாரு. இங்க தள்ளி அவர் அந்த பக்கம், இவர் இந்த பக்கம் தானே, இங்க இருந்துகிட்டாங்க. அவர் சலிப்பா இருந்தாரா? இல்ல இல்ல. மனைவிலாம் என்ன செஞ்சுட்டா? உப்புக்கல்லு தூணா மாறி போயிட்டா. அவ்வளோ நடந்தது அந்த இடத்துல. எங்க ஆபிரகாமை பார்த்தோம் அப்படின்னா ஆபிரகாம் ஆண்டு சொல்றாரு, நீ காலை மிதிச்சு நடடா, நீ எவ்வளோ தூரம் போறியோ, நீ எவ்வளோ தூரம் சுத்தி திரியிறியோ அத்தனையும் நான் உனக்கு தருவேன்ட்டாரு. ஹல்லேலூயா. கால் மிதிக்கிற தேசம் எல்லாம் உனக்கும் தாடா சொந்தம்ட்டாரு. எவ்வளோ தூரம் ஒரு மனுஷன் நடக்க முடியும்? அவனும் நடக்க முடிஞ்ச வரைக்கும் நடக்கான். அத்தனையும் யாருக்கு சொந்தமாயிட்டு? ஆபிரகாமுக்கு சொந்தமாயிட்டு. விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போனதே இல்லை. அன்பு விட்டு கொடுக்கும், அன்பு விட்டு கொடுக்கும், அன்பு பொறுமையா இருக்கும், அன்பு சகிச்சு போகும். யோசேப்பு எடுத்துக்கோங்களேன். யோசேப்பை பார்த்தோம் அப்படின்னா யோசேப்பு கூட பிறந்த சகோதரர்கள் எத்தனை பேர்? மொத்தம் பன்னிரெண்டு பேர், தம்பியும் சேர்த்து. இங்க அண்ணமாருக்கு வந்து யோசேப்பு மேல பயங்கர பொறாமை. அவனை மாத்திரம் அப்பா அப்படி இப்படின்னு கொஞ்சுறாரு, அழகான வஸ்திரம்லாம் அவனுக்கு கொடுக்குறாரு, எங்களுக்கு மாத்திரம் தரலன்னு பயங்கர போட்டி பொறாமை. என்ன பண்ணிட்டான்? அண்ணமாரெல்லாம் சேர்ந்து குழிக்குள்ள போட்டான். அப்புறம் அங்கேருந்து வாராங்க. வர்ற அந்த மக்கள்கிட்ட என்ன செஞ்சுட்டான்? வித்து போட்டுட்டான். அடிமையா வித்து போட்டுட்டான். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அடிமையா வித்து போட்ட யோசேப்பு ஆண்டு என்ன செய்றாரு? உயர்த்துறாரு. அங்கேயும் போய் போன உடனேயே மெய் சிம்மா சிம்மாசனத்துல போய் ஏறி உட்காந்துடல. அங்கேயும் பல சோதனைகள். எல்லா மனுஷனுக்கும், அதாவது இந்த சினிமா பாட்டுலாம் இருக்கலாம். சினிமா பாட்டுல வந்து ஒரு ஸ்டான்ஸாக இருக்கும். அடுத்த ஸ்டான்ஸாவுக்கு மொதல் ஸ்டான்ஸாவுக்கும் ரெண்டாவது ஸ்டான்ஸுக்கும் நடுவில் ஒரு மியூசிக் போடுவாங்கல்ல, பிஜிஎம். அந்த மியூசிக், அந்த இன்டர்லூடுன்னு சொல்லுவாங்க. அந்த மியூசிக்கில் வந்து பணக்காரங்களாயிருவாங்க தெரியுமா?
பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி நிறைய பேர் இப்போ அப்படி நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி சடனாக ஒரு குரோத் நமக்கு வேணும், சடனாக ஒரு ஆசீர்வாதம் நமக்கு வேணும், சடனாக ஒரு பிளெஸ்ஸிங் நமக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அப்படி நடக்காது, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். தாவீதை அபிஷேகம் பண்ண உடனே ராஜாவா ஆயிரல, யோசேப்பு எகிப்துக்கு போன உடனே அதிகாரி ஆயிரல. அங்கேயும் ஒரு சோதனை. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மளை சோதிச்சு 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 தான் என்ன செய்வாங்க, நம்மளை நல்ல தங்க பொண்ணாக மாற்றினதுக்கு அப்புறம் தான் என்ன செய்வாங்க, நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். அங்கே யோசேப்பு பயங்கரமாக கஷ்டப்படுறாரு. கஷ்டப்பட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகுறாரு, அதுக்கப்புறம் அவன் ஜெயிலுக்கு போகிறாரு. அப்புறம் வந்து பார்வோனுக்கு கனவு வருது. பார்வோன் கனவுல என்ன செய்கிறாங்க, பா இதை கனவுக்கு சொல்கிறதுக்கு யார் தான் முடியுன்றாங்க, யோசேப்பு தான் முடியுன்றாங்க. யோசேப்பை கூட்டு வராங்க. யோசேப்பு கனவுக்கு அர்த்தம் சொல்கிறான். உடனே அதை பார்த்து ஆணு வாயப்பழந்த ராஜா என்ன செய்கிறாரு, எப்பா இந்த சேர்ல இனிமே நான் அந்த சேருக்கு மட்டும்தான்ப்பா நான் ராஜா, ஆனால் எல்லா அதிகாரமும் உனக்கு தான்ப்பா. நீ ஒருத்தனை வா அப்படின்னா வந்துடணும், நீ ஒருத்தனை போ ஆனால் ஒருத்தன் போகணும், உன் பேச்சை கேட்காம ஒருத்தன் கூட கையோ காலையோ ஆட்ட கூடாதுன்றார். வாசிச்சு பாருங்க, ஆதி ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டுல கொடுக்கப்பட்டிருக்கும். உன் பேச்சை மீறி ஒருத்தன் கூட கையை காலை ஆட்டக்கூடாதுன்றாரு. எப்படி? அவனுக்குள்ள யார் இருந்தா? தேவன் இருந்தாரு. அண்ணமாரு செஞ்ச எல்லா காரியத்தையும் என்ன செஞ்சுக்கிட்டான், பொறுத்து போனான், சகிச்சு போனான் யோசேப்பு. அதனால ஆண்டவனை பல மடங்கு ஆசிர்வதிச்சாரு. பஞ்சகாலம் வருது, அங்க அண்ணமாரு கழுதை மேல எல்லாத்தையும் சேனத்தெல்லாம் கட்டிட்டு என்ன செய்றாங்க, இங்க என்ன செய்றாங்க, தானியம் வாங்குறதுக்காக வராங்க. அண்ணமாரை பார்க்கறான் யோசேப்பு. அவன் உள்ளம் அப்படியே அப்படியே பொங்குது. அண்ணனை பார்த்தோன்னே பாசத்துல பொங்குது. ஐயோ எங்க அண்ணன்லாம் வந்திருக்கிறானே, என் தம்பி வந்திருக்கிறானா அப்படின்னு சொல்லலாம் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்றாங்க, பல பல காரியங்கள் பண்ணி தம்பியும் வந்துட்டான். தம்பியும் அண்ணனையும் பார்த்த உடனே யோசேப்புக்கு அப்படியே அப்படியே பொங்கிட்டு வருது. நமக்கு எப்படி பொங்கும்? நம்மளை ஒருத்தங்க தூக்கி குழிக்குள்ள தூக்கி போட்டாங்கப்பா, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய ஆள் ஆயிருக்கோம். இப்போ நம்ம அண்ணன்மாரெல்லாம் வாராங்க, நம்ம சொந்தக்காரங்களாம் நம்மளை குழியில தள்ளி விட்டவன், நம்மளை வித்து போட்டவன்லாம் வாரான். வரும்போது நம்ம நீங்க பார்க்குறீங்கன்னா உங்களுடைய உள்ளம் எப்படியாக பொங்கும்? என்ன நீ தள்ளல வந்துட்டியா, வா, உனக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு நினைச்சிவோம். இன்கேஸ் நம்ம நினைக்கலாம். ஆனால் யோசேப்பு என்ன பண்ணார் பாருங்க, நாற்பத்தி மூணு முப்பது யாராவது வாசிங்களேன். ஆதியாகமம் நாற்பத்தி மூணு. யோசேப்பின் உள்ளம் தன் சகோதரனுக்காக பொங்கினபடியால் அவன் அழுறதுக்கு இடம் தேடி துரிதமாய் அறைக்குள்ள போய் அங்க அழுதான். ஹல்லேலூயா. இதுதான் பாசம்.
இதுதான் சகிப்புத்தன்மை, இதுதான் பொறுத்துக்கிட்டு போறது, இதுதான் வெயிட் பண்றது. நமக்கு இந்த டெண்டன்சி இருக்கா? எடுத்தோம் கவுத்தோம் எல்லாமே. ஆனா இங்க பாருங்க, அண்ணமாரை பார்த்த உடனே அவன் உள்ள அப்படியே பொங்குதான், எங்க போய் அழடா அப்படின்னு சொல்லி கண்ணீர் முட்டிட்டு வருது. ஏன்னா இப்ப அவன் வந்து ஒரு பெரிய ராஜா போஸ்ட்ல இருக்கிறான், ஒரு பெரிய அதிகாரியா இருக்கான், எல்லாரும் அழுதுற முடியாது. கண்ணீர் முட்டிட்டு வருது. துரிதமாய் அறைக்குள்ள போறான், ரொம்ப ஸ்பீடா ஒரு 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 ரூமுக்குள்ள போறான். போயிட்டு ஓன்னு அழுறான். எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும், மனசெல்லாம் எவ்வளோ சந்தோஷம். அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி எல்லாரையும் கூட்டி சேர்க்குறான், வாங்கடா நான் தாண்டா உங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிடிச்சி கட்டி பிடிச்சி உருளுதான். அதுக்கப்புறம் என்ன செய்யறான், வாங்க என் தம்பிக்கெல்லாம் சாப்பாடு வைங்கன்னு சொல்லி வரிசையா எல்லா அண்ணன் மாதிரியும் உட்கார வச்சு தம்பியும் உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து அதை பார்த்து மகிழ்றான். அதுதான் அன்பு, அதுதான் அன்பு. இது மாதிரியான அன்பு நமக்குள்ள இருக்கணும்னு ஏசப்பா எதிர்பார்க்குறாங்க. ஹல்லேலூயா. ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லாமலாம் லைஃப் இருக்காது. கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும், எல்லா வீட்லேயும் பிரச்சனை இருக்கும். பட் அந்த இடத்துல ஒரு பொறுமை அப்படிங்கிறது நமக்கு வேணும், ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது நமக்கு வேணும், ஒரு நிதானங்கிறது வேணும். அவன் பேசிட்டானா நான் பேசுகிறேன் பாரு, அவன் சொல்லிட்டானா நான் சொல்கிறேன் பாரு, நோ, கொஞ்சம் ஓகே அவங்க ஏதோ கோவத்தில் பேசிட்டாங்க, ஒரு ரெண்டு மாதம் ஆட்டுமே அவன் சரியாயிருவான், ஒரு மூணு மாதம் ஆட்டுமே கொஞ்சம் ஆற போடுவோமே. இங்கே இவன் இவ்வளோ இத்தனை வருஷ காலமாக ஆற போட்டிருக்காங்க, இத்தனை வருஷ காலமாக ஆற போட்டிருக்காங்க. ஹல்லேலூயா. இந்த அன்பை கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்க. யோபு எடுத்துக்கோங்களேன். யோபுக்கு வந்து ஒரே நாளில் என்ன செஞ்சுட்டு இருந்த எல்லா வெல்த்தும் போயிட்டு, அதுக்கப்புறம் அவன் சிநேகிதனுக்காக என்ன செய்கிறான், விண்ணப்பம் பண்ணுறான். சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்யும்போது அவனுடைய சிறையிருப்பு மாறுச்சு. எவ்வளோ பொறுமையாக இருந்தார். ஆசீர்வாதம் ஒரு நாளில் இருக்கும். ஒரு மாசத்துல நம்மளுடைய சம்பளத்தில் ஒரு மாதம் நமக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா மிச்சம் இருக்கலாம், அடுத்த மாதம் பத்தாயிரம் ரூபா நமக்கு செலவு இருக்கலாம், இல்லை பத்தாயிரம் ரூபா கடனும் இருக்கலாம். போன மாதம் அவ்வளோ ரூபா நமக்கு சேவ் பண்ணுமே, இந்த மாதம் நமக்கு இவ்வளோ ஹானு செலவாயிட்டே. நோ புலம்பல், புலம்பல்லாம் வேண்டாம், சரியா? உங்கள் புலம்பலை ஆண்டவர் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இங்கே யோபுக்கு ஒரே நாளில் நம்ம அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கே பார்த்துட்டு இருக்கோமே, இங்கே ஒரே நாளில் ஆடு மாடு பிள்ளைகள் எல்லாரும் போயிட்டாங்க. அப்போ எவ்வளவா நொறுக்கப்பட்டு இருந்திருப்பான், ஆனால் பொறுமையோடு இருந்தான். கத்தெடுத்த நன்மையை பெற்றுக்கொண்ட நாம தீமையை பெற வேண்டாமா சொன்னார் மனுஷரு. சொல்கிறோமா இப்போ நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். அந்த பொறுமை நமக்குள்ள வேணும். அன்பு சகலத்தையும் தாங்குன்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்துல பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் வசனத்துல அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் சகிக்கும், எல்லாம் செய்யும் அன்பு. நம்ம அப்படியே வாசிச்சுட்டே ஆ சூப்பர் சூப்பர்ன்ட்டு போகிறது பெரிய விஷயம் இல்லை. அதை நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். தாமஸ் ரேக்லன் எக்ஸிக்யூட் பண்ணார். அவர் மாத்திரம் நல்லா ஆண்டவர் அன்பை ருசிச்சுட்டு அப்படியே இங்கிலாந்துல சும்மா சம்முன்னெலாம் உட்காரலை.
வந்தாரு மனுஷன், கஷ்டப்பட்டாரு, ஒரு வாய் சோத்துக்கு கஷ்டப்பட்டாரு, தொப்பியை வாங்கி கூழ வாங்கி குடிக்காரு. யோசிச்சு பாருங்க, நம்ம எவ்வளவாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம். நம்ம என்ன வீடு வீடா போய் சாப்பாடு வாங்கிட்டு இருக்கோம்? நம்ம என்ன அப்படியே நம்மளை ஆண்டவர் வச்சிருக்காரு? எவ்வளோ ஃப்ரீயாக நம்ம வந்து சுவிசேஷம் சொல்றதுக்கு நமக்கு கதவுகள் திறக்கப்பட்டிருக்குது. ஒய் காண்ட், ஏன் சொல்லக்கூடாது? ஏன் நம்ம இன்னுமாக அதிகமாக ஜெபிக்கக்கூடாது? என்ன உங்களால் வீடு வீடாக தான் போக முடியாது, அட்லீஸ்ட் ஒரு பத்து பேர் எழுதி வச்சு ஜெபம் பண்ணுங்களேன், செய்யலாமே, செய்யுங்க. இந்த புது வருஷத்துலேருந்து நீங்கள் அப்படி செய்யும்போது கர்த்தர் உங்கள் குடும்பத்தை என்ன செய்வாங்க? ரெட்டிப்பான நன்மையால் இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிப்பாங்க. ஹல்லேலூயா. முதலாவது ஒருவருக்கொருவர் அன்பு கூற வேண்டும். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, ஒன்று யோவான் அந்த நாலாம் அதிகாரத்தில் ஐந்து சாரி ஐந்தாவது அதிகாரத்தில் மூணாவது வசனம் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுவதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. அதாவது வந்து ஆண்டவர் அறியாத ஜனங்கள் வந்து இப்படி செஞ்சா நமக்கு அன்பு கிடைச்சிடாதா, இப்படி செஞ்சா சந்தோஷம் கிடைச்சிடாதா, இப்படி செஞ்சா சமாதானம் கிடைச்சிடாதான்னு சொல்லி பயங்கர பயங்கரமான காரியங்கள்லாம் செய்கிறாங்க. ஆனால் அங்கே ஆண்டவர் சொல்கிற ஒரே வார்த்தை, அன்புள்ளவனாயிரேன், என் கட்டளையை மாத்திரம் கொஞ்சம் கீழ்ப்படிஞ்சிருங்க. பாருங்களேன், நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதே, வாசிச்சுட்டு போறது கிடையாது, அதை அப்ளை பண்ணணும். கை கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அதுதான் அன்பு கூறுவது. அவருடைய கற்பனைகள் பாரமான, அது ரொம்ப ஹெவிலாம் கிடையாது, ரொம்ப ஹெவி எதுவுமே கிடையாது. என்னோட கற்பனையை கைகள் அவ்வளோதான். வெரி சிம்பிள், ரொம்ப சிம்பிள். பழைய சோறில் தண்ணி ஊற்றி சாப்பிட்டோம், தண்ணியில் மிஞ்சி போன சோறில் தண்ணி ஊற்றி மறுநாள் காலையில் பழைய சோறு சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப ஈஸியான வேலை தான், ரொம்ப கஷ்டமே கிடையாது. ஆனால் நம்ம அதை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம தேவையில்லாதெல்லாம் நிறைய கிண்டி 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 சாப்பிடுவோம். அப்படி தானே? அப்படி தான் இப்படியும் இருக்குது. ரொம்ப ஈஸி, அன்பா இருங்க. ஆனால் நம்ம என்னெல்லாமோ அப்படி இப்படி ஆ ஊ நம்ம ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணாலும் ஒன்றும் நடந்து போகிறது கிடையாது. Be simple, very simple. என்ன செய்யுங்க? அன்புள்ளவர்களாக இருங்க, எல்லாத்தையும் அன்புள்ளவர்களாக இருங்க. கற்பனையை கை கொள்ளுங்க. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? கற்பனையை கை கொள்ளுங்க, அவ்வளோதான். கற்பனையை கை கொண்ட மனுஷங்களை பார்த்தோம் அப்படின்னா, தானியேலை பார்த்தோம் அப்படின்னா, தானியேல் தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். ஆனால் அவருக்கு வந்த சோதனை எல்லாத்துலேயும் ஜெயிச்சது எதனால? கற்பனையை கை கொண்டு நடந்ததுனால மாத்திரம்தான். எல்லாம் அவ்வளோ ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிருக்காது. நோவாவை பார்த்தோம் அப்படின்னா, நோவா அவங்க இருந்த மனுஷங்களே வந்து தேவனோடு சஞ்சரித்து கொண்டு இருந்தான்னு சொல்லி வசனம் சொல்லும். ஆறாவது அதிகாரத்தில் பார்த்தோன்னா, தே நோவா வந்து தேவனோடு சஞ்சரித்து கொண்டே இருந்தானா. அதனால தான் பூமியில இருந்த அத்தனை ஜனங்களுக்கு முன்னக்கூட்டி ஆண்டவர் அவனை என்ன செஞ்சாங்க? மகிமையாக அவன் குடும்பத்தை மாத்திரம்தான் காத்துக்கிட்டாங்க. யோசிச்சு பாருங்களேன், அவ்வளோ ஜனங்கள்ல நோ ஃபேமிலி மாத்திரம் எட்டு பேர் மாத்திரம் வேலைக்குள்ள இருந்தாங்கன்னா அப்போ இவன் எவ்வளவாக ஆண்டவரை நேசிச்சிருப்பான்.
எவ்வளவாக அவனுடைய கட்டளையை கை கொண்டிருப்பான். அதுதான் உங்கள்கிட்ட என்கிட்டயும் ஆண்டவர் பார்க்குற விஷயம். அவர் கற்பனைகளை கை கொள்ளும்போது மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும்? நமக்கு வரக்கூடிய எல்லா உபத்திரங்களிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். தாவீதை எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை பேர் சண்டைக்கு வந்தாங்க தாவீது கிட்ட. அவன் துதிச்சு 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 நல்லா ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணி பண்ணி தப்பிச்சு தப்பிச்சு ஓடி போனாரு. எப்படி? வசனத்தை காத்து கொண்டதுனால, அந்த கற்பனையை காத்து கொண்டதுனால. இப்படி கற்பனையை நம்ம காத்து கொண்டோம் அப்படின்னா, கற்பனை நமக்குள்ள கிரியை செஞ்சது அப்படின்னா நம்ம உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக மாறிடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனால கூடாத காரியம் எதுவுமே இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற ரெண்டே விஷயம், உன்னிடத்தில் அன்பு கூறுது போல பிறனிடத்துல அன்பு கூறுங்க. நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருந்துட்டீங்கன்னா தேவ அன்பு உங்களுக்குள்ள இருக்குது. ரெண்டாவது, அவருடைய கற்பனையை கை கொள்ளணும். இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்தை மாத்திரம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த வருஷம் முழுதும், இது இன்னைக்குள்ள வார்த்தை கிடையாது, இந்த வருஷம் முழுதும் உங்க ஆயுள் முழுதும் ஆணுடைய வருகை மட்டும் நீங்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு செயல். நம்ம கடனாளியா இருக்கோம், நம்ம கடங்காரங்க. நம்ம யாரு? கடங்காரங்க. கடனை என்ன செஞ்சிடணும்? திருப்பி செலுத்தியே ஆகணும். இல்லை கழுத்துல துண்டை போட்டு கேட்பாரு, கண்டிப்பா கேட்பாரு, நிக்க வச்சு கேட்பாரு. நான் உனக்கு என்னெல்லாம் ஆசீர்வாதம் கொடுத்துருக்கேன்டா, நான் உனக்கு என்ன என்னெல்லாம் செஞ்சிருக்கேன், நீ அது வேணும்னா இது வேணும்னா அது என்ன இது என்ன, எவ்ரி திங் I provided. அன்புள்ளவனா இருக்கியா? என் கடனை திருப்பி தர போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்குறாங்க. எங்கேயோ இருந்த ராக்ரன் ஐயா வந்து நம்ம ஊரில் வந்து கடனை கொடுத்துட்டு போயிட்டாரு. சரியா? நம்ம உங்கள் உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் நீங்கள்லாம் கடன் இருக்குது, கடனை வச்சிருக்கிறீங்க, கடனை கொடுத்துருங்க. அப்புறம் வட்டி போட்டு மொத்தமாக வாங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.